ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்த கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நடந்த முக்கியமான செய்திகள்னு பார்க்கும்போது டெல் அவிவ்ல ஒரு பெரும் தாக்குதல் நடந்திருக்கு. அது இல்லாம ஹிஸ்புல்லா வந்து இதுவரையும் செய்யாத ஒரு ஆறு ஏழு இடத்தை குறி வச்சு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் விழுந்திருக்கு. அதை இஸ்ரேலே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுல நாற்பது வெடிச்சு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறதை ஒத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு நேற்று முழுவதும் வந்து பல பகுதிகள் வந்து நார்த்தன் இஸ்ரேல் பற்றி எரிஞ்சிருக்குது. பத்தாவதுக்கு சவுத்தன் இஸ்ரேல்லையும் வந்து தாக்குதல் நடந்தது வந்து ஆச்சரியமா இருந்துட்டு இருக்கு. இது இல்லாம பேச்சுவார்த்தையை ஒரு வாரம் கழிச்சு தள்ளி வச்சாங்களே, அதற்கு வந்து இன்னைக்கு ஹமாஸ் சரியான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காங்க. இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேற்றைய ஒரு தினம் மட்டும் பார்த்தாவே நாற்பத்தி எட்டு பேர் வந்து காசால இறந்திருக்காங்க. இஸ்ரேலுடைய வான் தாக்குதல்லையும் துப்பாக்கி சூட்லையும். இப்பவும் கூட வந்து பார்த்தா டைரல் பலா போன்ற பகுதிகள், பைட் ஹனூன் பகுதிகள் எல்லாம் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க. இது இல்லாம இப்ப வந்து மவாசி கேம்பையும் வந்து காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அங்க மறுபடியும் வந்து என்ன பண்றோம், நாங்க தாக்குதல் செய்ய போறோம், அங்க வந்து ஹமாஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது வந்து இவங்க ஒவ்வொரு இடமாக துரத்தி கொண்டே இருக்கிறாங்க. துரத்தி கொண்டு போறவங்க அப்படி ஒரு இடத்துக்கு போய் இருக்கிறாங்கன்னா அந்த இடம் சௌரியமா இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதையும் மறுபடியும் அழிச்சிடணும். அழிச்சிட்டு என்ன பண்ணணும், அவர்களுக்கு வீடு இருக்கக்கூடாது, எந்த இடமே இருக்கக்கூடாது, அவங்க வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன பண்றாங்கன்னா முகாம்கள்ல தாக்குதல் நடத்தப்படுறது. பொதுவாகவே பொதுமக்களை கொல்றதுன்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து கொன்னது போக மீதம் இருக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து தஞ்சம் அடைந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து இஸ்ரேல் ராணுவம் ரொம்ப குறியா இருக்காங்க. இப்ப இதனுடைய விளைவாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா யூஎன்ஆர்டபிள்யூஏ சொல்றாங்க, இப்ப இருக்கக்கூடிய காசாவில நூறுல பதினோரு சதவீதம், எவ்வளவு, வெறும் பதினோரு சதவீதம் தான் வாழக்கூடிய இடமாட்டம் இருக்குதாமா. மிச்சம் எண்பத்தி ஒன்பது சதவீதமுமே பார்த்தா எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. அங்க மனிதர்கள் வாழ்றதுக்கு தகுந்த மாதிரி இடமே இல்லை. அதாவது கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, அதுக்கப்புறம் எல்லா கட்டிடங்களுமே இடிக்கப்பட்டிருக்கு, அங்க வாகனங்கள் இல்ல. நீங்க நினைத்து பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம எந்த ஒரு கரண்ட்டும் இல்லாம தண்ணி இல்லாம எல்லா கட்டிடமுமே எல்லா பக்கம் இடிஞ்சு கிடக்குது. அதுக்கப்புறம் வெளியிருந்து எதுவும் உள்ள வரல, உள்ள இருந்து எதுவும் வெளியே போல. பயணம் செய்யறதுக்கு வாகனம் இல்லைன்னா அந்த இடம் எப்படி இருக்கும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமாக இப்ப காசா இருந்துட்டு இருக்கு. எல்லா பக்கமுமே குப்பை மேடுகள் தான். அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த பத்து பதினோரு மாசமா எதுவுமே வெளியே போகாதனால எல்லா குப்பைகளும் கழிவுகளும் எல்லாமே அங்க இருக்கிறதுனால அங்க காசா வாழ்றதுக்கு தகுந்த மாதிரியான இடமே இல்லை. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பதினோரு சதவீதத்தையும் இந்த எண்பத்தொன்பதோட சேர்த்தி விடுறதுக்கு தான் இப்ப இஸ்ரேல் ராணுவம் வழி பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்த முடியுமோ அந்த மக்களை அப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்திட்டு இருக்காங்க. நாற்பதனாயிரம் பேர் இறந்தாங்கன்னு தெரியும். ஆனா இங்க வந்து பார்த்தா தொண்ணூறு சதவீதத்தை மொத்தமாவே அழிச்சு வச்சிருக்காங்க. இன்னும் இருக்கிறதையும் அழிக்கும் போது தானாகவே மக்கள் என்ன ஆயிருவாங்க, ஒரு கட்டத்துல அழிஞ்சிருவாங்க. இதனுடைய விளைவாக இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்க்கும்போது நிறைய போலியோ தொற்றுகள் வந்து பரவி இருக்கு. ஐநா வந்து சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா போலியோ மருந்துகள்லாம் தயாரிச்சு வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு லட்சம் மருந்துகள்லாம் தயாரிச்சு வச்சிருக்கோம், ஒரு வாரம் டைம் கொடுத்தா தானே நாங்க டோஸ் போட முடியும், நீங்க அதுக்காகையாவது வந்து மனிதாபிமானத்தோடு வந்து இஸ்ரேல் போரை நிறுத்துங்க, அங்க வந்து பார்த்தா இப்ப பரவிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அதுலயும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வராத ஒரு நோவாக அவர்களுக்கு இது வந்திருக்குது. நாம இங்க பார்த்தோம்னா பல நாடுகள்ல போலியோக்கள் நம்ம தொடர்ந்து சொட்டு மருந்து போட்டுட்டு தான் இருக்கோம். இங்க அப்பப்ப போலியோ பிரச்சனைகள்ல வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா காசால இருபத்தஞ்சு வருஷமா போலியோன்னு ஒண்ணு இல்லவே இல்லையாமா. அந்த அளவுக்கு அவங்க சுகாதாரத்துல உயர்ந்திருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அங்க வந்து பார்த்தா பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு வந்து போலியோ அட்டாக் ஆயிருக்கு. இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா வந்து இதை காரணமா காட்டி நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்கு பிணை கைதியை கொடுங்க, நாங்க ஒரு வாரம் போர் நிறுத்துறோமாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஐநா நிரந்தரமாக போர் நிறுத்தத்தை பத்தி சொல்லல, தற்காலிகமா ஒரு வாரம் நிறுத்துனீங்கன்னா நாங்க போய் அந்த குழந்தைகளுக்கு மருந்து போட்டு அவங்க சாவ விடாம நாங்க தடுத்துருவோங்கிறாங்க. இஸ்ரேல் என்ன எதிர்பார்க்கறாங்க, அவங்களும் தற்காலிக நிறுத்தத்தை தான் எதிர்பார்க்கறாங்க. எங்களுக்கு ஒரு பத்து பிணை கைதிகளை கொடுங்க, நாங்க ஒரு பத்து நாள் என்ன பண்றோம் உங்களை விடுறோங்கிறாங்க. அதை தான் எதிர்பார்க்கறாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன, இவங்க வந்து போலியோ மருந்து போட்டதுக்கு அப்புறமும் இந்த பத்து நாள் நின்று பத்து பிணை கைதிகள் கொடுத்ததுக்கு பிறகும் மறுபடியும் பத்து நாள் கழிச்சு என்ன ஆக போகுது, மறுபடியும் போர் ஆரம்பிக்கும். போர் ஆரம்பிச்சா என்ன ஆகும், மறுபடியும் வந்து தாக்குவாங்க. இதுவரையும் பதினஞ்சாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. போலியோல இனிமேல் தான் இறக்க போறாங்க. ஆனா ஏற்கனவே பதினஞ்சாயிரம் பேர் இறந்துட்டாங்கல்ல. அப்ப வந்து பார்க்கும்போது குழந்தைகளையும் பெண்களையும் குறிவைத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க நோவுல சாகாட்டினா கூட, நோவு சரியானாலும் கூட அவங்க வந்து வான் தாக்குதல செத்துருவாங்க. அதுதான் வந்து இஸ்ரேலுடைய நோக்கம். ஒட்டுமொத்த காசாவையும் அழிக்கிறதுக்கு என்னெல்லாம் வேலை பண்ண முடியுமோ அவங்க திருப்பி மீண்டு வரவே முடியாத அளவுக்கு அழிக்கிறாங்க. அடுத்த தலைமுறையே வந்து நிலை குலைந்து போற அளவுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஒரு வாரம் நிறுத்துறதுலாம் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் வந்து பார்த்தா பெருசா இருக்காது. அப்படி வந்து தற்காலிக போர் நிறுத்த வர்றதுக்காக இதவே ஒரு காரணமா காமிச்சு நீங்களே பாத்துக்கோங்க, உங்களுக்கு தான் இப்ப தேவை இருக்கு, குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக தற்காலிகமா நிறுத்திக்கோங்கன்னு சொன்னா அது வந்து பார்த்தா அதுக்கப்புறம் இன்னும் கெடுதலாக போயிடும். அதனால வந்து இந்த விஷயத்துல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இஸ்ரேல் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம தற்காலிகத்துக்கு வரமாட்டாங்க. தற்காலிகமாக நிறுத்துறதுனால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இவர்களுக்கு இல்லாம போயிடும். இன்னுமே வந்து பிணை கைதிகளை எல்லாம் மீட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கோர தாண்டவமா தான் இருக்கும். அவர்கள் வந்து ஏற்கனவே அவங்களுடைய பிணை கைதிகள் நூறு பேர் உள்ள இருக்கும் போதே தொடர்ந்து அவங்களும் சேர்ந்து இறந்துட்டு இருக்கும் போதே இப்படி தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த நூறுல ஒரு ஐம்பது பேர்த்த வாங்கிட்டாங்கன்னா அவங்க நிலைமையே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஊர் வாயை அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்துப்பாங்க, இனி நம்ம போர் நிறுத்தணும்னு அவசியம் இல்லை, பிணை கைதிகளை பத்தி பேசணும்னே அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சிருவாங்க. இது ரொம்பவே ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக அங்க போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த போர் நிறுத்தக்கூடிய பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. பாசிட்டிவா போயிட்டு இருக்குன்னு ரெண்டு மூணு நாளா சொன்னாங்களே, அது என்ன ஆச்சு? ஏன்னா போரை நிறுத்திட்டாவே இதெல்லாம் தானாவே நடக்குமே, ஒரு வாரம் எதுக்கு நிறுத்தணும், நிரந்தரமாகவே நிறுத்திட்டு போயிடலாமேன்னு கேட்டா இஸ்ரேலும் அமெரிக்கா அதுக்கப்புறம் கத்தாரு எஜிப்டு இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பாசிட்டிவா போயிட்டு இருக்கு, ஒரு வாரம் கழிச்சு நாங்க வந்து பேச்சுவார்த்தையை தொடங்குவோம்னாங்க. ஆனா ஹமாஸ் வந்து இன்னைக்கு முடிவா சொல்லிட்டாங்க, பாசிட்டிவாலாம் அது போல, எங்களுக்கு தகவல் வந்துருச்சு, அவங்க என்ன பேசணும்னு கொடுத்துட்டாங்க. இப்ப கொடுத்ததை வச்சு பார்க்கும்போது கத்தார் சொல்றபடி பார்த்தா அவங்க அங்க போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா முதல்ல அமெரிக்கா மத்தியஸ்தனம் பண்ணிருக்காங்க.
அமெரிக்கா தான் ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து நடுவராக இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இவங்க எங்கிருந்து உள்ள போய் அமெரிக்கா மத்தியஸ்தனம் பண்ணாங்க. இவங்க கலந்துக்கலாம், ஆனா கலந்துக்கிட்டாலும் இவங்க நடுவராக இருக்கக்கூடாது இல்ல, அதுவே ஒரு மிஸ்டேக்கு. ரெண்டாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க போய் பேசும்போது அங்க வந்து காசாவில இருந்து ஹமாஸை சேர்ந்தவங்க யாருமே போல, தடுத்துட்டாங்க, இந்த தடவை தவிர்த்துட்டாங்க, நீங்களே பேசிக்கோங்கன்னு விட்டுட்டாங்க. அங்க போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கத்தார்ட்டையும் எஜிப்டையும் நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, முதல்ல நம்ம பேசிட்டு இருந்தோம்ல ஒரு தீர்மானம், அது சம்பந்தமா தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தா ஐநாவிலேயே கொண்டு வந்த தீர்மானம் தான், அந்த தீர்வுக்கு அமையமாகத்தான் இப்ப நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்கோம், போரை நிறுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் முன் வச்சிருக்காங்க. அதை கேட்கும்போது சரி பழைய விஷயத்தை தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க, அந்த நிபந்தனைகளுடைய பாயிண்ட்ஸை தான் இவங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா பாசிட்டிவா இருக்குன்ட்டாங்க. ஆனா வந்து பார்த்தா ஆனா ஐநா முன்னாடி கொண்டு வந்ததுக்கும் அதற்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. இவங்க பொய் சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா எஜிப்டையும் கத்தார்ட்டையும் அந்த விஷயமாக பேசியிருக்காங்க. அதை ஹமாஸ் சொல்லிட்டாங்க, அவங்க வந்து பொய் தான் பேசியிருக்காங்க. இதுக்கும் இவங்க முன்னாடி கொண்டு வந்த நிரந்தர நிறுத்தத்துக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி ஐநாவுடைய முன்மொழிவுக்கு அமைவாக இவங்க எதுவுமே கொண்டு வரல, இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது வந்து ஏதாவது வந்து சூழ்ச்சி செய்யலாம்னு பாக்குறாங்க. எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வேணுங்கிறது இப்போ ஒரு ஒரு வாரம் தள்ளி போட்டோம்னா ஒரு டைம் கிடைக்கும். அதனால வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஈரான் தாக்க மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த பேச்சுவார்த்தையை அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ஹமாஸ் தரப்புலேயே சொல்லிட்டு ஈரானும் ஹிஸ்புல்லாவும் அவங்களுக்கான பதிலடியை கொடுப்பாங்க, அதை நீங்க எங்களோட சேர்த்தாதீங்க, அதுக்கும் பேச்சுவார்த்தைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவரே சொல்லியிருக்காங்க. அதாவது ஈரான் வந்து தயாராகிட்டு இருக்காங்க, அப்பப்ப வந்து வீடியோல வெளியிட்டு இருக்காங்க. இப்ப அவங்கள என்ன பண்ணணும்னா ஒரு பிரேக்கப் பண்ணணும். ஏற்கனவே ஒரு பத்து பதினஞ்சு நாள் பிரேக் ஆயிருச்சு, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் பிரேக்கப் போட்டு விட்டோம்னா என்ன ஆயிரும்னா அதுக்கப்புறம் வந்து ஒண்ணுமே இல்லாம இந்த விஷயம் சப்புன்னு போயிடும். ஈரானுடைய எல்லா விஷயமுமே என்ன ஆயிரும், அந்த பழி வாங்கக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப வந்து சோர்ந்து போயிடும். எப்பயுமே வந்து உடனுக்குடனே செய்யக்கூடிய தாக்குதலை வைத்துதான் அந்த நகர்வுகள்லாம் இருக்கும். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரானுடைய தாக்குதலை தடுக்கிறதுக்காகத்தான் இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சு, இல்ல இப்ப வந்து நல்லா தான் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு, அடுத்த வாரம் மறுபடியும் கூடுது அப்படின்னு இருக்காங்க. ஆனா ஹமாஸ் அடுத்த வாரம் நீங்க கூடவே கூடாதீங்க, ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லைன்னு அவங்க முற்றிலுமாக வந்து இது முடிஞ்சிருச்சு, இது லாக்கி இல்லைன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா கத்தார் வந்து நேற்றைய தினம் மீண்டும் சொல்லியிருக்காங்க ஈரான்ட்ட, நீங்க கொஞ்சம் என்ன பண்ணுங்க, தாக்குதலை மட்டும் செஞ்சிடாதீங்க, பேச்சுவார்த்தையை வந்து இப்ப சமாதானத்தை நோக்கி போயிட்டு இருக்குது, அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா என்ன ஆயிரும்னா மறுபடியும் அவங்க தாக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ரெண்டு மூணு கருத்துகள் வெளியே வந்துட்டு இருக்கு. ஒண்ணு வந்து அதுக்கு வந்து அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாம ஐநாவுடைய ஈரானை சேர்ந்த தூதுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது இப்ப சமாதானம் போயிட்டு இருக்கே, நீங்க இந்த நேரத்துல அவங்கள வந்து பதிலடி கொடுத்தா இது வந்து போற வந்து சமாதானத்தை பாதிக்குமா பாதிக்காதான்னு கேட்டதுக்கு ஆமா பாதிக்கும் அப்படிங்கிறதை மட்டும் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது அவங்க இப்போதைக்கு தாக்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய இன்னொரு முடிவு வந்திருக்கு. ஆனா ஈரானுடைய தாக்குதல் அப்படிங்கிறது பிப்டி பிப்டி சான்ஸ் ஆயிடுச்சு. தாக்கலாம் தாக்காமலும் இருக்கலாம்னு ஆயிடுச்சு. அதுலயும் இப்பெல்லாம் உடனே தாக்குறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே தெரியல, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஈரானுடைய தாக்குதலை வந்து எப்படி தள்ளி போட முடியுமோ அப்படி தள்ளி போட்டுட்டு இருக்கு இந்த பேச்சுவார்த்தைன்னு சொல்லலாம். இதுதான் வந்து பேச்சுவார்த்தை சம்பந்தமாக வெளியே வந்திருக்கக்கூடிய தகவல். அடுத்தது வந்து பார்த்தா நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணையை ஏவி இருக்கிறதாக இஸ்ரேலே சொல்றாங்க. அதுல நாங்க பத்தை வந்து எங்களுடைய அயன்டோம் தடுத்துருச்சுன்னு சொல்றாங்க. எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஐம்பது வந்துச்சு நாற்பத்தெட்டு தடுத்துட்டோம், ரெண்டு விழுந்து வெடிச்சிச்சுன்னு சொல்லக்கூடிய அவங்க வாயாலேயே ஐம்பது வந்துச்சு பத்தை தடுத்துட்டோம் நாற்பது விழுந்து எரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணை வந்திருக்கும், தாக்குதல் நடந்திருக்கும் அப்படிங்கிறதை பார்த்துக்கணும். அவங்க பொய் சொல்ல கூட முடியாத அளவுக்கு நேற்று ஒரு கடுமையான தாக்குதல். அதுலயும் வந்து ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க, ஒரு ஏழு எட்டு பிளேஸ் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து தெருக்களா இல்ல வந்து ஊரா என்னன்னு தெரியல. எல்லாமே வந்து பார்க்கும்போது யூதர்களுடைய மொழியில வந்து இருக்குது. அந்த இடத்துக்குலாம் அந்தந்த பேர் அவங்க வச்சிருக்காங்க, அதனால வாயிலேயே நுழையாது. அந்த மாதிரியான ஏழு எட்டு பகுதியில வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கு. ரொம்ப நேரம் தீயை அணைக்க முடியாம போராடி இருக்காங்க. இது வந்து ஹிஸ்புல்லா செய்தது, அதை வந்து இஸ்ரேலும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அது இல்லாம இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்கு. டெல் அவிவ்ல ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. அந்த தாக்குதல்ல வந்து பார்த்தா ஒரு குடியிருப்பு, அது அது பார்க்கும்போது பெரிய பில்டிங், ஒரு பெரிய மேன்சன் மாதிரி இருக்கு. அங்க சுத்தி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் எரிய ஆரம்பிச்சு அந்த கட்டிடத்தை வந்து ரொம்ப நேரமா வந்து அந்த முழுக்க தீ பரவி இருக்கு. அதை தடுக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப நேரம் வந்து பாடுபட்டுதான் வந்து அணைச்சிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது டெல் அவிவ்ல நடந்திருக்கு. இது வந்து யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹிஸ்புல்லா தான் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லா வந்து இதை கிளைம் பண்ணல. அவங்க செஞ்சாங்கன்னா கண்டிப்பா கிளைம் பண்ணுவாங்க. கிளைம் பண்ணாம வந்து திருட்டுத்தனமா செய்யற வேலையை இந்த இஸ்ரேல் மட்டும்தான் செய்வாங்க. ஆனா இப்படி வந்து பார்க்கும்போது டெல் அவிவ்லயே ஒரு பில்டிங்ல தாக்குதல் நடந்திருக்குது. அது கொஞ்சம் பெரும் சச்சரவாக மீண்டும் எழுந்திருக்கு, என்ன தலைநகரத்தவே தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இதுல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்குது. இவங்களுடைய ஏதாவது ஒரு அயன்டோ மிஸ்டேக் ஆகி கூட இந்த மாதிரியான வேலைகளை செய்யுது. இப்படிதான் ஏற்கனவே வந்து குழந்தைகள் வந்து விளையாடி கொண்டிருந்த இடத்துல நடந்துச்சு. அப்ப வந்து ஹிஸ்புல்லா சொன்னாங்க, நாங்க இந்த தாக்குதலே நடத்தல, நாங்க எதுக்கு அந்த மக்களுக்கு எதிராக நடத்தணும், நாங்க வந்து பொதுமக்களை குறி வைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து என்ன பண்ணுச்சு இஸ்ரேல், அதை காரணமா காமிச்சுதான் போரை தொடங்குறதுக்காக வெளியே பார்ப்பாங்க. அதனால வந்து யாருமே ஒத்துக்காத ஒரு தாக்குதலே நம்ம இவங்க தான் செஞ்சாங்கன்னு நம்ம பெருமையா பேசுறதுக்கு கிடையாது. அப்படி நம்ம பேசும்போது என்ன ஆயிரும்னா, இஸ்ரேலே செஞ்சுட்டு போரை தொடங்கும் போது அது ஒரு காரணமா போயிடும். அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களே ஒரு தாக்குதலை நடத்துவாங்க. அப்புறம் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, எங்களை அடிச்சிட்டாங்க நீங்க திருப்பி அடிங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஆப்போசிட்டா திரும்புவாங்கல்ல. அதுக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை ப்ரிப்பேர் பண்றதுக்காகவும், இன்னும் உலக நாடுகள் எல்லாருமே இல்ல இஸ்ரேலுக்கே ஆபத்து இருக்கு, அதனாலதான் இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்க, லெபனான்ல வந்து பொதுமக்கள் மேல தாக்குதல் பண்றாங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி வேலையை பண்ணிருக்கலாம். ஆனா இது வந்து இஸ்ரேலுடைய வேலையா இல்ல வந்து ஹிஸ்புல்லாவுடைய வேலையா எதுவுமே வந்து தெரியாம இருக்கு. ஒரு தாக்குதல் மட்டும் நடந்திருக்குது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.